ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நாம் அநேக காரியங்களிலே அழுது கொண்டு இருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, அழுகிற உங்களுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி உங்களை துதிக்க வைக்க போகிறார். உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு இந்த நாளிலே அற்புதத்தை செய்து உன்னை துதிக்க வைக்கும்படியான காரியத்தை இந்த நாளிலே அவர் செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. இங்க பார்க்கிறோம், அன்னாள் சொல்லுகிறார், என் இருதயம் களி கூறுகிறது, கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட முதலாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஒரு கண்ணீரின் ஜெபம் முதலாம் அதிகாரத்திலே காணப்பட்டது. அவள் மனம் கசந்து தன்னிடத்தில் இருக்கிற கண்ணீர் அனைத்தையும் தெய்வ சமூகத்திலே அவள் அங்கு ஊற்றி விட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நானும் ஒவ்வொரு நாளும் நான் அழுது அழுது ஜெபிக்கிறேன், ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கவில்லையே, அதிலே ஒரு அற்புதம் நடைபெறவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, உன் அழுகையின் சத்தத்தை நான் கேட்கிறவராய் இருக்கிறேன், நான் உனக்கு அற்புதத்தை செய்ய போறேன், நீ என்னை துதித்து பாடி இந்த நாட்களிலே ஆராதிக்க போகிறாய் என்று சொல்லி. அன்னாள் அழுகிறவளாய் காணப்பட்டாள். ஆண்டவர் அவள் என்ன காரியத்திற்காய் விண்ணப்பம் பண்ணினாலோ அந்த காரியத்தை தேவன் அவளுக்கு நேர்த்தியாய் செய்து முடித்தார். ஒரு அழகான குட்டி சாமுவேலை ஆண்டவர் அவளுடைய கைகளிலே கொடுத்தார். கொடுத்த மாத்திரத்திலே அவளுக்கு சந்தோஷம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவ எவ்வளவு மன மகிழ்ச்சியா இருந்திருப்பா. ஆண்டவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டுட்டாரு, நான் மன கிளேசம்ல ஒரு ஸ்திரியாய் தேவனுடைய ஆலயத்திலே வந்து நான் கண்ணீரோடு கூட ஜெபித்தேன், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு எனக்கு ஒரு அழகான குழந்தையை தந்திருக்கிறார் என்று சொல்லி அவள் மன சந்தோஷத்தினாலே இங்கு அவள் சொல்லுகிறது தான் இந்த ரெண்டாவது அதிகாரத்தின் முதல் வசனத்திலே பார்க்கிறோம்.
அன்னாள் மகிழ்ச்சியோடு கூட ஒரு களி கூர்ந்து கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்து விட்டது என்று சொல்லி அவள் பாடி தேவனை துதிக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அன்னாளுக்கு செய்த அற்புதத்தை போல அவள் என்ன காரியத்திலே குறைவுள்ளவளாய் இருந்தாலோ அந்த குறைவை நிறைவாக்கும் போது, அந்த அற்புதம் அவளுடைய வாழ்க்கையில நடைபெற்ற போது அவள் துதித்து தேவனை எப்படி மகிமைப்படுத்தினாலோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துகிற ஒரு நேரம் கடந்து வந்து விட்டது. உன் அழுகையின் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்து இந்த நாளில் உன்னை துதிக்க வைக்கும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. உங்க நாமத்தை உயர்த்தும்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடைபெற போகிறதையா. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் காண்கிற தேவனாய் அவருடைய அழுகையின் சத்தத்தை கேட்டது போல உம்முடைய பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்து கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி துதித்து பாடி மகிழ்ந்து ஆராதிக்கத்தக்கதான காரியத்தை இந்த நாளில் நீர் செயல்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவருடைய ஆலோசனைகளை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.